ஒருவர் அதற்கேற்ப நடனமாடிக் கொண்டிருக்கக்கூடிய கபடதாரிகள் அனைவரையும் இருவரையும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, கெட் அவுட் என்று சொல்லி பொற்கரங்களால் முதல் கையெழுத்து போடுகிறார். நம்முடைய தலைவரை தொடர்ந்து தலைமை கழக நிர்வாகிகள் ஹேஷ்டாக் கெட் அவுட் என்று அந்த பதாகையில் சிறப்பு கையெழுத்தை பதிவு செய்கிறார்கள். வரவேண்டிய தலைவர் வந்துவிட்டார், இனி வீட்டிலும் நாட்டிலும் உங்களுக்கு வேலையில்லை, கெட் அவுட் என்று உரக்கச் சொல்வோம். Get out, get out. அனைவரும் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். இது சாதாரண நாற்காலிதான். வெற்றி தலைவர் அமர்ந்த பிறகு அது சிம்மாசனமாக மாறி இருக்கிறது. இன்று இங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அங்கு நிகழ்வின் முதல் அம்சமாக மேலை நாட்டு இசை மக்களின் காதுகளில் சத்தமிடும், எங்கள் தமிழ்நாட்டின் தமிழிசை மக்களின் இதயங்களை முத்தமிடும் நாடறிந்த நல்ல பாடகி கிடாக்குடி மாரியம்மாள் குழுவினரின் கலை நிகழ்ச்சி. அரங்கம் நிறைந்த கரவொலியோடு அவர்களை வருக வருக என வரவேற்போம்.
Hello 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 okay.
ஆ ஆரம்பிங்கம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த இடத்துல வந்து இந்த மேடையில் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பை இந்த மேடையில் பாடுவதற்கு அள்ளி தந்த
கும்முன்னு இருக்காரு மாமா.
எனது அன்பான தம்பி. நான் இன்னைக்கு தான் தம்பியை நேரில் பார்க்குறேன், சினிமாவிலே பார்த்தேன். ஒன்றுமே எனக்கே ஓடலை, நெசமா பொய்யான்னு தெரியாமல் நின்றுட்டு கிடந்தேன். அவங்களுக்கு முதல்ல நன்றி சொல்கிறேன். நமது தமிழக வெற்றி கழகத்தின் அற்புதமான இளமையான அழகான தலைவரை நம் அனைவரும் தேர்ந்தெடுத்திருக்கிறோம், தேர்ந்தெடுப்போம் என்ற நம்பிக்கை இந்த இடத்துல சொல்லி ஒரு அற்புதமான பாடலை ஐயாவுக்காக பாடுறேன், தலைவருக்காக பாடுறேன்.